20/6/2025 வெள்ளிக்கிழமை எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. இன்னைக்கு காலையிலே சந்தை கூட்டிட்டு வா தம்பி வா.
குட்டி வாங்கி
7 உருப்படி எல்லாம் வித்தியாச வித்தியாசமா இருக்க. மயிலம்பாடி, எட்டையாபுரம் பொட்டு, கரும்பொட்டு, செம்பொட்டு எல்லாம் இருக்க.
பக்ரீத் வந்தனால இப்ப கூட ஆரம்பிச்சிருச்சுண்ணா.
அப்படியா? அடுத்து குட்டி வாங்க ஆரம்பிச்சாங்களோ மக்கள்?
ஆமாண்ணா, அடுத்த வருஷத்துக்கு வளர்க்குது.
வாங்க, எப்படிமா இருக்கு சந்தை வெளியூர்காரங்களுக்கு?
மதுரை மாவட்டம் பேரையூர்ல இருந்து.
நிறைய குட்டிகள் வாங்கின மாதிரி இருக்க.
ஆமாண்ணே, மொத்தம் 65 70 குட்டி வாங்கியிருக்கேனே.
ரெண்டு அடுக்கும் உங்களுக்கு தானா?
ஆமாண்ணே.
எல்லாம் என்ன சைஸ் குட்டிலாம் வாங்கியிருக்கீங்க? மயிலம்பாடி பொட்டு ரெண்டும் சேர்த்து வாங்கியிருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, மயிலம்பாடி நான் நாட்டுக்குட்டி கலவையும் சேர்த்து வாங்கியிருக்கேன்.
ரெண்டும் சேர்த்து வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே, கெடா குட்டி தானே எல்லாமே.
எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆ,
எல்லாமே கடா தானா? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டினே?
பூரா 3 to 4 மாசம் குட்டிண்ணே.
4 மாசம் குட்டி. தட்டி வேற வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க சந்தைக்கு.
ஆமாண்ணே,
மொத்தம் எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 70 குட்டி.
ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி 11,500 12 ரூபாய்க்கு முடிஞ்சு. ஆமாண்ணே,
இந்த ஸ்டேஜில் வாங்கி எவ்வளவு நாள் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
ஒரு 3 மாசத்துல வளர்த்து வித்துருவோமே.
அப்படியா?
ஆமாண்ணே, இது ரெண்டாவது பேச்சுண்ணே.
இது மொதல் பேஜா ரெண்டாவது பேஜா? ரெண்டா. போன பேஜ் லாபகரமாக விற்றீங்களா?
கொஞ்சம் நல்லா பரவாயில்லண்ணே, லாபகரமாக தான்.
தீவனங்கள்லாம் என்ன போடுறீங்க?
தீவனம் அடர் தீவனம்ண்ணே, கள்ளக்கொடி அகத்தி போடுறோம்.
ம், விலைக்கு வாங்கி போடுற தீவனங்கள் என்ன?
விலைக்கு வாங்குற தீவனம் அடர் தீவனம் தானே இது வாங்குறோம். மிச்செல்லாம் தோட்டத்திலேயே போட்டு
அதெல்லாம் வாங்கி தீவன செலவு குறைக்கிறதுக்கு என்ன பண்றீங்க?
நம்ம காட்டிலேயே விளைய வச்சு காய வச்சு போட்டுக்கிறோம்.
ஏன்னா தீவன செலவு குறைக்கலன்னா லாபம் எடுக்க முடியாது, அதான் கேட்டேன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே,
அங்கிருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்குறதுக்கு என்ன ரீசன்?
நல்லா இருக்குண்ணே. எட்டையாபுரம் பிரிவு நல்லா இருக்கு, சந்தை நல்லா இருக்கு.
சரி,
நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ வந்து வாங்கிக்கலாம்.
எல்லாரும் பொட்டு குட்டி தான் ஃபேமஸ் அப்படிங்கிறாங்க எட்டையாபுரத்துல.
இல்லண்ணே, நம்ம வந்து ஃபேட்டனிங் பண்றதுனால நம்மளுக்கு இதானே தேவை.
ஒரு மாசத்துக்கு என்ன இடம்னா கூடும்?
4ல இருந்து 5 வரையும் கூடுதுண்ணே.
4ல இருந்து 5 ஆவரேஜ் எல்லாமே கூடி.
5 வரையும் கூடுது. 5 ஆவரேஜ். 5 ஒவ்வொரு குட்டி 6 ஏறும், ஒவ்வொரு குட்டி 4ல ஏறும்.
சரி, நிறைய பேர் லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்காங்க. நீங்க முதல் திருப்பு லாபத்துல வித்து ரெண்டாவது திருப்பு குட்டிகள் பிடிக்கிறீங்க.
ஆமாண்ணே,
டைம் இருந்தா நம்ம பண்ணைக்கு ஒரு விசிட்டுக்கு கூப்பிடுங்க, நம்ம சந்திக்கலானே.
சரிண்ணே, வரோண்ணே வரோண்ணே.
தென்காசி மாவட்டம் சிவகிரியிலிருந்து நிறைய குட்டிகள் பிடிச்ச மாதிரி இருக்க.
ஆ ஆமாம், இதில் 50 குட்டி இன்னைக்கு.
50 குட்டி எல்லாமே பொட்டு குட்டி தானா?
போட்டு எல்லாம் பொட்டு குட்டி தான், கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா தானா? என்ன எல்லாமே கிடாவா பிடிச்சிருக்கீல?
பக்ரி பட்டி இருக்கு.
யோ, இந்த மீசக்காரட்டியா?
கார் ஆயிடுச்சா? மீசக்கார நண்பா,
மீசக்கார நண்பா.
உனக்கு ரோசம் அதிகம் தான் அவருக்கு.
இவர்கிட்டயா? இவர் நல்ல குட்டியா வச்சிருப்பாரு.
ஆ சார், சூப்பர் குட்டி இவர்கிட்ட வருஷம் வருஷம் இவர்கிட்ட தான் வாங்குவோம்.
இவர்கிட்ட வாங்குவீங்களா?
அவன் மீச மேலே தெரியும்.
சரி, எவ்வளவு சொன்னாரு?
போஸ் கொடுன்னு அண்ணாச்சி. இவர் சொன்னது 15,000 சொன்னாரு.
ஜோடி 15 சொன்னது.
ஆமா,
சரி, நீங்க முத வேலை எப்படி வச்சு அவருக்கு அதிர்ச்சி கொடுத்தீங்க?
அவருக்கு 11,000த்துல இருந்து வந்தோம். 11,000த்துல இருந்து 13,500 வரைக்கும் வந்தோம்.
அதிர்ச்சி கொடுத்தாச்சு. சரி, முடிஞ்ச வேலை
அதிர்ச்சி கொடுத்தா அவருக்கு டப் கொடுத்துட்டாரு. முடிஞ்ச எவ்வளோ? 13,500.
13,500 ரூபாய்க்கு ஜோடி.
ஆமா, இது வந்து இருக்கிறது 3.5 மாசம்.
எத்தனை மாசம் குட்டி?
நாங்களும் இன்னும் 8.5 மாசம் வளர்க்கணும்.
3.5 மாசம் 4 மாசம் குட்டி. மொத்தமா 13,500 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ஆமா, விற்பனை பக்ரீக்கு 20 நாளைக்கு முன்னாடி.
விற்பனை எப்போ? ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஒரு வருஷம் வளர்ப்பு.
சரி, லாபம் இருக்குமா?
ரொம்ப எதிர்பார்க்க முடியாது.
சிவகிரி.
சூழ்நிலையை பொறுத்து மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணதை பொறுத்து இருக்கு.
கிடைக்கும். இருக்கு.
வாரம் இன்னும் ஒரு வாரம்.
ஓகேண்ணா. இப்பவுமே வாங்கிருவீங்க என்ன?
வருஷம் ஆமா, வித்தோன்னு வந்து
மழை சீசனுக்கு முன்னாடி. மழை சீசன்ல வாங்கினா கொஞ்சம் குட்டிகள் விலை கம்மியா இருக்குமே. மழை சீசன்ல வாங்கினா மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாதுண்ணே,
மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. மெயின்டெனன்ஸ் குட்டி உண்டாகாது.
உண்டாகாதுண்ணே.
ஆமாம்,
எத்தனை கிடாக்கள் கொண்டு வந்தீங்க?
ரொம்ப ஒன்று தான்.
ஒண்ணுதானே?
ஆமாம்
ஒண்ணு கொண்டு வந்தாலும் நல்ல தரமா இருக்க.
ஆமாம், நல்ல தரமான
இதெல்லாம் எத்தனை வருஷத்து கிடானே?
ஒரு வருஷம்ண்ணா.
ஒரு வருஷம். இந்த குட்டிலாம் எங்க வாங்கினது?
இது எங்கேயோ வடக்க வாங்கினதுண்ணா, சாத்தூர் பக்கத்தில்.
சரி, நீங்க வாங்கச்சுல என்ன விலை?
வாங்கையில 7 ரூபா பொடிக்குட்டி.
7 ரூபா தரத்துல வாங்கியிருக்கீங்க. ஒரு வருஷம் வளர்த்துருப்பீங்களா?
ஒரு வருஷம்.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு 2.
பல்லு 2 பல்லு, ஒரு வருஷம் வளர்ப்பு. வாங்கச்சுல 6000 ரூபா குட்டி. சரி, இப்போ என்ன சொல்றீங்க?
இப்போ 38,000 ரூபா சொல்லுங்க. 8.
38 சொல்ற விலை 38.
ஆமாம்,
கேள்வி எங்க கிடக்கு?
7 29 வரைக்கும் கேட்குங்க.
ஏ அப்பா, இன்னும் ஒரு பெரிய விலையில டிஃபரன்ஸ்ல கிடக்கு. சரி, விட்டா இந்த விலையில விட்டுருவேன் அப்படின்னா என்ன விலை?
32 வரைக்கும்
32 வந்தால் விட்டுறலாம். சரி, 32ன்னா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
இருக்குங்க.
இட மதிப்பு நிற்குமா?
இடம் இருக்கு.
எவ்வளோ நிற்கும்?
40 கிலோ இருக்கும்.
40 கிலோ கறி எடை 40 கிலோ வந்துடும் அப்படிங்கிறாங்க. சூப்பரா இருக்கு. நல்ல கொம்பு ஒரு நேரம் உருவி விட்டுருக்காங்க.
2 நேரம் வரும்.
2 நேரம் உருவியாச்சு. பல்லு ரெண்டே பல்லு, அட்டகாசம், சூப்பர். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடிண்ணே.
சரி, என்ன காரணம்?
தொடர்ந்து 3வது வாரமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். கறி ஆர்டர் எடுத்திருக்கோம் கல்யாணத்துக்கு.
சரி,
தொடர்ந்து இங்கே தான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
கறி நல்லா ருசியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதுக்காண்டியே இங்கே வர்றோம் அவ்வளோ தூரம்.
சரி, எத்தனை கிலோ கறி, எவ்வளோ குட்டிகள் பார்த்தீங்க, எப்படி முடிஞ்சது?
என் நண்பன் வீட்டு கல்யாணண்ணே.
சரி, ஆ
நண்பன் மகளுக்கு கல்யாணம். அவருக்கு வந்து 200 கிலோ கறி கொடுக்கணும்.
ஆ
மொத்தம் 16 குட்டி வாங்கியிருக்கிறேன்.
சரி.
பிரித்து பிரித்து வாங்கினால விலை முன்ன பின்ன வாங்கியிருக்கேன்.
ம்.
இந்த குட்டி அவங்க வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்க.
ஓ, இது என்ன, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வளர்ப்புக்கு. இது 3 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
எப்பா.
ஆமாம், 3 ரூபாய்க்கு.
ம் ம். சரி, ஜோடி என்ன விலை ஆவரேஜ்னா என்ன?
அதாவது சில ஜோடி வந்து ஆவரேஜ் 21 ரூபா முடிச்சிருக்கோம்ண்ணே ஜோடி 21 ரூபாய்.
சரி
சில இது வந்து 10 ரூபா அந்த மாதிரி முடிச்சிருக்கோம். மாற்றி மாற்றி மூணு பிரிவாக வாங்கியிருக்கோம்ண்ணே.
சரி சரி. இந்த சந்தையை ஏன் பர்டிகுலர் பண்ணுறீங்க இளையாங்குடியில்?
அண்ணே நாங்கள் பரங்குடி பக்கம்தான் எங்களுக்கு.
ம்.
ஆனால் இந்த கறியை முதல் தடவை வாங்கி போய் இப்போ பெருநா பக்ரீத்துக்கு இங்கே தான் வாங்கிட்டு போனோம்.
சரி.
வாங்கிட்டு போய் கொடுத்த இடத்துல கறி ரொம்ப ருசியாக இருந்துச்சுன்னு மக்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம் ம் ம்.
அதோட அடுத்து ஒரு கல்யாண ஆர்டருக்கு போன வாரத்துக்கு போன வாரம் வந்தோம்.
ஓ, புக் ஆயிட்டு.
புக் ஆகிட்டு வந்தோம்.
ஆ ஆ.
வந்த இடத்துல அவங்களும் நல்லா கறி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கறி ருசியாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு செலவு கூட, வண்டி வாடகை கூட, வந்து சாப்பிட்டு போகிறது எல்லாம் கூட தான்.
செலவு கூட.
சரி ஓகே, கொஞ்சம் கறி ருசியாக இருக்குல்ல கொடுத்து பழக்கப்படுத்திட்டு அப்புறம் குறைச்சி வாங்கலாமேங்கிற அடிப்படையில் வந்துட்டோம்.
அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சாத்தான்குளம் பக்கம்
சாத்தான்குளம். அண்ணா, நான் எவ்வளோ குட்டி வாங்கியிருக்கீங்க?
கருங்கடல். 14 உருப்படி இருக்கு.
14 உருப்படி. எல்லாம் காரில் அப்படியே ஏற்றிட்டீங்களா?
எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்?
என்ன ஒரு 4 மாதம் 6 மாதம் துண்டு துண்டாக இருக்கு.
ஆ சரி சரி. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்குனீங்க?
கோடி 20 ரூபாய்ன்னு சொன்ன குட்டி இருக்கு,
சரி.
14 ரூபாய் சொன்ன குட்டியும் இருக்கு, 13 ரூபாய்க்குள்ள குட்டியும் இருக்கு.
ஆ சரி சரி. என்ன தேவைக்காக நான் வாங்குறீங்க அந்த குட்டிகளை?
தனித்தனி வளர்ப்புக்கு
எவ்வளோ நாள் வளர்ப்பு, எப்போ விற்பனை?
இங்கிட்டான ஒரு 6 மாதம் வளர்ப்போம், ஒரு வருஷம் வளர்ப்போம்.
சரி, ஒரு வருஷம், அதுக்கப்புறம் வித்துருவீங்க.
ஆமாம்,
இந்த குட்டிகள் வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா?
நம்ம பராமரிக்கக்கூடிய முறையை பொறுத்து இருக்கு.
முறையை பொறுத்து இருக்குண்ணே. சரி சரி. ஒரு ஆசையில் வாங்கிட்டு போறிய.
ஆசையில் ஒரு திருப்பி வாங்கிட்டு எட்டாபுரம் சந்தையும் பார்க்கணும்.
ஆ யூடியூப் பார்த்தா.
ஆ
சரி சரி சரி, ஓகேண்ணா. சாத்தான்குளம் போகுது, காரில் போகுது குட்டிகள்.
ஆ.
ரைட்ண்ணே. இன்னும் எவ்வளோ நேரம் அவங்க இருந்து போகிறதுக்கு? 2.5 மணி நேரம் ஆகுண்ணே. வேலையில் இருக்கியா? சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்? 31, 31,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ரெண்டு எட்டையாபுரம் போட்டு சூப்பராக இருக்கு ரெண்டும். விளம்பரம். எத்தனை கிலோ இடம் வரும்?
ரெண்டு என்ன 5 30 இருக்கும்.
15 மணிஞ்சு 30 கிலோ வரும். 30,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏன்னா விளாத்தி குளத்துலேருந்து வரோம்.
விளாத்திக்குளம்.
விளாத்தி குளம்
வெள்ளாடு எத்தனை வாங்கியிருக்கா, விற்க கொண்டு வந்திருக்கா?
விற்க கொண்டு வந்தேனே.
சரி, வீட்டில் உள்ளதா?
ஆமாம், வீட்டில் உள்ள ஆடு வாங்கிட்டு வந்த ஆடு தான்.
வாங்கிட்டு வந்த ஆடு. இது என்ன விலை சொல்றீங்க?
வாங்கிட்டு வந்துடு.
குட்டி கிடக்கா இதுக்கு?
இந்த ரெண்டு கடை, இந்த ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி சேர்த்து
ரெண்டு குட்டி கிடக்கு, ரெண்டு குட்டியோட தாயாடு. எவ்வளவு சொல்றீங்க?
தள்ளி பார்த்துங்க ஆட்டை குட்டியை.
எவ்வளவு சொல்றீங்க? நல்லா இருக்கு, பெரிய சைஸ் குட்டியா இருக்க.
ஆமாம், 27 தான் சொல்லுமுண்ணே.
அப்படியா? ஆடு அப்போ சென்னையா இருக்கும்ல?
ஆடு சென்னை, ஆடு சென்னை.
ஆடு சென்னை. பல்லு நல்லா இருக்கா?
பல்லு கொஞ்சம் சுமார் ஆறு பல்லு இருக்கு.
பல்லு சுமாரா இருக்கு.
ஆமாம், குட்டி ஒன்று கிடாய் ஒன்று போட்டேன்.
ரெண்டு குட்டியோட குட்டி என்ன குட்டி? ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ஆட்டுக்கு பல்லு சுமாரா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட். என்ன விலை சொல்லிடுறீங்கண்ணே?
25 சொன்னோம்ண்ணே.
சொல்ற விலை 25.
25 தான்.
கேள்வி எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
கேளு 23 கேக்கு.
23. 2000 ரூபா குறைச்சி தான் கிடக்கு.
ஆமாம் ஆமாம், 23.
கொடுத்தாச்சா கொடுக்கலையா?
இல்லை, நான் கொடுக்கல, கொடுக்கல.
ஏன் அப்ப இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க? சொன்ன விலையா?
இன்னொரு 1000 ரூபா தான் கொடுத்துடணும். 24 கொடுத்துடணும்.
இன்னும் ஒரு 1000, 24 வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாம், கொடுத்துருவோம்.
25 சொல்றாங்க, 1000 ரூபா குறைச்சி வேணா கொடுத்துடலாம் அப்படிங்காங்க.
27 சொல்லி 25, 27 சொல்லி 25 சொல்லிட்டோம்.
27 முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிருக்கீங்க. 25, 25, 24ன்னா கொடுத்துடலாம்.
23க்கு கேட்ட விட்டு 25 சொன்னோம். ஆமாம், கொடுத்துடணும். குட்டி ரெண்டு பருவு.
இன்னும் ஒரு ஈத்துக்கு வச்சீங்கன்னா அடுத்த ஈத்துல ஆட்டை கழிச்சிட்டு 4 குட்டியா சேர்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஆடு சென்னை தான், ஆடு சென்னை தான். ஆமாம்.
ரெண்டு 15 சொன்னாங்கண்ணே.
ரெண்டும் 15,000.
15,000 சொன்னாங்க.
சரி,
13 ரூபாய்க்கு வாங்கணும்.
15 சொல்லி 13, 13,000 ரூபா.
13 ரூபாய்க்கு வாங்கணும்.
நல்லா இருக்கா குட்டி? ஏன் இந்த குட்டியோட சிறப்பு என்ன சொல்லுங்க எனக்கு, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
சிறப்பு நாங்கள் பொட்டுக்குட்டி வாங்கன்றதுக்காக வந்தோம், அதனால வாங்கிட்டோம். நாங்கள்
ஏன் பொட்டு குட்டி மேல அவ்வளோ இது?
பிடிக்கும்.
பிடிக்கும்னா என்ன தேவைக்காக? அடுத்த பக்ரீத் வளர்ப்புக்கா எப்படி?
இல்லை வளர்க்குறது
வழக்கு சும்மா ஆசைக்கு வளர்க்குறதுக்கு.
சும்மா ஆசைக்கு. தம்பி கேட்டான்னு வாங்கிட்டு இப்படி போறான்.
எவ்வளோ குட்டிகளை பார்த்துட்டு இது பிடிச்சிருந்துச்சி?
புரியல.
எவ்வளோ குட்டிகளை பார்த்தீங்க?
அது காலையில 10 மணிக்கு தான் வந்தான்.
சரி, ஆ, உங்களுக்கு கட்டுப்படி ஆகாத விலையில இருந்துச்சு.
நிறையா குட்டிகளை பார்த்தேன். விலை இதாக இருந்துச்சு, ஜாஸ்தியா இருந்துச்சு. எல்லாம் 9500 அப்படி இருந்துச்சு.
ஆ சரி, ஒரு குட்டி 6500.
இது ஒன்று 6500 சொன்னாங்க. 500.
சரி அண்ணா, இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குண்ணே.
பக்கத்துல வைங்க. குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
விற்பனை எப்படி இருக்கு?
விற்பனை பரவாயில்ல, நல்லா வித்துருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. வந்த குட்டிலாம் வித்தாச்சு. சரி, இது எப்படி வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
இது ஒரு கறிக்கடைக்கு வித்துருக்கு.
வித்தாச்சு. சரி, நல்ல ஒண்ணு போல இருக்கு. பல்லு போடாத குட்டி தானே எல்லாமே?
பல் போடாத குட்டி.
சரி, என்ன சொல்லி கொடுத்தீங்க?
13 ரூபான்னு கொடுத்தோம்.
ஒரு குட்டி 13,000 ரூபா வித்தது.
அது வித்தாச்சு.
சரி, ஓகே, நல்லா இருக்கு.
நாளை நைட்டு வா, நாளை நைட்டு வா, வாங்கிட்டியா?
12,500ண்ணே. சரி, அங்கே வாங்கிக்கோங்க, அதை வாங்கிக்கோங்க.
12,500.
12,500. ரெண்டுமே கடா குட்டி.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டிண்ணே இதெல்லாம்?
எத்தனை மாதம் குட்டிண்ணா?
ஒரு 3 6 மாச குட்டி.
6 மாதம் குட்டி.
சரி, எந்த ஊருண்ணே போகுது?
எங்களுக்கு கலங்கரணம்.
எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 6 குட்டி கொண்டு வந்துருக்கோம்ண்ணே.
6. 6 நல்ல கனமான வளப்பா இருக்க.
ஆமாண்ணே.
தீவனம் எல்லாம் என்ன போடுறீங்க இதுக்கெல்லாம்?
தீவனம் ஆட்டு தீவனம், அந்த பாரத் ஆட்டு தீவனம், விதை, உளுந்த முட்டு,
சரி, ஆ
குச்சி புண்ணாக்கு.
நல்லா இருக்கு. வெளியே மேய்ச்சலுக்கு விட மாட்டீங்களா?
மேய்ச்சல் கிடையாது, வீட்டு வளர்ப்பு தான்.
கிடையாது. இதெல்லாம் எங்க வாங்கினது இந்த குட்டிகள்லாம்?
இது கடையில வாங்கினதுனாச்சு, ஆட்டு கடையில குட்டியா வாங்கினது.
அப்படியா? நீங்க வாங்கச்சல ஜோடி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஜோடி 13 ரூபாய்க்கு வாங்கினதுனாச்சு.
சரி, இப்போ எவ்வளவு நாள் வளர்த்துருப்பீங்க?
40 ரூபாய்க்கு கேட்டாங்க. 45 3 குட்டியும் சேர்ந்து 44 கொடுத்துலான்னு இருக்கோம்.
இந்த 3 குட்டியும் சேர்த்து 1 2 3 3 குட்டியும் சேர்த்து நீங்க சொல்ற விலை 44.
இந்த 3 4 40 வரைக்கும் கேட்டிருக்காங்க,
40 வரைக்கும் கேட்டாங்க. இன்னொரு 2000 ரூபா வந்தா விட்டுறலாம்.
கொடுத்துடலாம்.
42 விட்டுறலாம். நல்ல வளர்ப்புங்க.
ஆமாம்,
குட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ப்பு, நல்லா உருட்டை உருட்டையா வளர்த்துருக்காங்க. மெயினான தீவனம்னா என்னென்ன?
மெயினான தீவனம் அந்த இதுதானே மிக்சிங் தீவனமே. விதை ஆட்டுக்கு மிக்சிங் தீவனம் ஒன்று இருக்கு. 20 வகை தீவனம் மிக்சிங் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அந்த தீவனம் தானே.
பாரத்
சரி சரி.
20 வகை தானியம் கலந்தது.
ஓ அப்படியா? மூடை எவ்வளோண்ணே?
கூட 1500 ரூபாண்ணே. 500.
1500 ரூபாய்க்கு. அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி போட்டு வளர்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு ஒரு 3 குட்டி போன வாரம் 8 குட்டி வாங்கினேன்.
சரி சரி.
இதில் ஒரு 3 குட்டி வாங்கணும்னு வந்தோம். ஒரு 3 குட்டி வாங்கினோம். அதில் ஒரு குட்டி பொட்டை குட்டி ஆயிடுச்சு. அதை மாற்றி இப்போ வாங்கியிருக்கு 2 குட்டி.
ஒரு குட்டி பொட்டை குட்டி மாற்றி விட்டாங்களா?
மாற்றி விட்டாங்க. அதை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க கூட 500 ரூபாய் குறைச்சி தருவாங்க. எடுத்துட்டு தான் கொடுப்போம்காங்க.
மாத்துனதுக்கு 500 ரூபா கழிச்சாச்சா?
இங்கிருந்து வந்ததுக்கு 500 ரூபா குறையங்காங்க. எடுத்துகிட்டு வந்து
மக்களே, இப்போ குட்டி வாங்கிச்சுல ரொம்ப கவனமாக வாங்குங்க.
ஆமாம், பேட்டா காசு 100 ரூபாயும் போட்டாச்சு குட்டிக்கு.
ஆ ரைட்.
இப்போ குட்டியை கொடுத்துட்டு மாற்றி வாங்குறதுக்கு 500 ரூபா குறையா காக்கா.
சரி, இது ஜோடி என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க?
இது 14,000 ரூபா சொன்னாங்க.
ஜோடி. சரி, 14 சொல்லி 13,000 ரூபாய்க்கு குட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம், 13,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே கிடா குட்டி.
2 கொடா குட்டி.
என்ன எப்படி நான் வளர்ப்பீங்க?
நாங்கள் விவசாயி தான்.
சரி.
அதனால் பொட்டு இருக்குது, சீனரக்காய் போட்டிருக்கு, கடலை போட்டிருக்கு, அகத்தி குளம் கொஞ்சம் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
அதனால் விவசாயத்தோட சேர்த்து இதுவும் பார்க்கறதுக்கு வளர்த்துக்குவோம்.
பார்த்து இதை வளர்த்துருவீங்க. எனக்கு லாபம் கிடைக்குமா?
அதுக்கு லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும்ண்ணா. ஏன் மயிலம்பாடி வாங்கலாம்?
மயிலம்பாடி குட்டி விரும்ப மாட்டாங்க, இதுதான் போட்டு தான் கேட்காங்க. அந்த கலருக்காக.
அப்படியா? ஆ ஆ
கறியெல்லாம் ஒன்றா தான் இருக்கும், அந்த கலருக்காக கேட்காங்க.
கலருக்காக கேட்குறாங்கண்ணா.
ஆமாம்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மேலப்பாளையம் திருநெல்வேலி.
ஆ, மேலப்பாளையம் திருநெல்வேலியிலே பெரிய சந்தை இருக்கு, அங்கிருந்து இங்கே வந்து வாங்கியிருக்கீல. என்ன காரணம்?
என்ன இந்த குட்டி கறி ஆர்டர் கொடுக்கணும், மொத்த கறி.
ஓ, கறி ஆர்டர் கொடுக்கணுண்ணே. நல்ல இளங்குட்டியா போட்டிருக்கீல.
ஆமாம், மொத்த கறி. அவன் எங்கே அங்கே இப்போ 7 கிலோ 8 கிலோ குட்டி தான்.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி சரி. என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஜோடி 15,000, இல்லை அது 12,000 கொடுத்தங்க இருக்கு.
சரி, 12,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு. சரி, ஒரு கிலோ கறி என்ன ரேட்டு விழும்?
ஒரு கிலோ கறி ரேட்டு அடக்க விலையா எங்களுக்கு எல்லாம் 750 ரூபா, 80 ரூபா.
ஆ, 750 ரூபா விழும். பேரம் பேசி ரொம்ப கடுமையாக பேரம் பேசி வாங்கினா தான் முடியும்.
ஆமாம்.
தூத்துக்குடிண்ணே.
தூத்துக்குடியிலிருந்து வந்து 2 எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி நல்ல கருஞ்ச விலையில வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க, நீங்க வாங்கின இதை பத்தி சொல்லுங்க.
ரெண்டு குட்டியும் கெடா குட்டிண்ணே.
சரி,
18,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
18 வாங்கினது 18ன்னா சொன்னது அப்போ வியாபாரி சொன்னது.
சொன்னது 21 ரூபா சொன்னாங்க.
சரி, அசத்தலா சொல்லியிருக்காங்க.
18,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, எப்படி கேட்டீங்க?
ஆமாம். 17 ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி,
எக்ஸ்ட்ரா 1000 ரூபா வச்சு வாங்கியிருக்கோம்.
கொடுக்கல, 17 கொடுக்கல, 18. ஒரு குட்டி 9,000 ரூபா கரையம் விழுந்துட்டு.
ஆமாண்ணா.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னா இது 18,000 ரூபாய்க்கு வாங்கி வளர்த்து எப்படி விற்பீங்க?
அது நம்ம விற்கிற பொறுத்து தான் இருக்கு.
எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இதுன்னு ஒரு 6 மாதம் வளர்க்கணும்.
வளர்த்து விற்றா நமக்கு இது இருக்கா?
லாபம் இருக்கு. ஆமாம்.
தீவனங்கள் என்னென்ன போடுங்க?
தீவனங்கள் பருத்தி விதை, அரிசி.
எல்லாத்தையும் மீறி நமக்கு லாபம் கிடைச்சிரு.
ஆமாம்.
ஓகே, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்?
இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு.
பரவாயில்ல. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
அதிகம் 4 குட்டி பிடிக்கணும்னு வந்தோம்.
சரி,
3 குட்டி பிடிச்சிருக்கோம்.
தென்காசி மாவட்டம் பாப்பாக்குடியிலிருந்து நிறைய குட்டிகள் வாங்கின மாதிரி இருக்கானே.
ஆமாம்,
எவ்வளவு குட்டி வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஒரு 30 குட்டி மேலே வாங்கியிருக்கோம்ண்ணே.
30 குட்டி. எல்லாம் ஒண்ணு போல இருக்கானே.
ஆ, ஒரே தரம் தான்.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்லாம் இருக்கும்?
இவ்வளவுமே 3 மாதம் குட்டி இருக்கும்.
3 மாச குட்டி. எல்லாம் கடா குட்டி தான்.
ஆ, கரெக்ட்.
ஆமா. ஏன் பொட்டுக்குட்டி செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
நினச்சி
பொட்டுக்குட்டி ஏன் வாங்கியிருக்கீங்க?
இது இதான் வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ, ஓஹோ ஓ, சரி சரி.
வியாபாரத்துக்கு நாளைக்கு விற்கும் போது நல்லா இருக்கும், காசு கிடைக்கும்.
இப்போ இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்குனீங்க?
இது 16 சொன்னாங்க, நினச்சி 14 முடிச்சிருக்கோம்.
ஜோடி 16 சொன்னாங்க, 14.
14 14 14.
ஒரு குட்டி 7,000 ரூபா வருதுண்ணே. சரி, எப்படி விலையெல்லாம் எப்படி இருக்கு?
சார் நல்லா கொடுக்கலாம்.
சௌரியம் தான். 7,000 ரூபாங்கிறது பொருத்தமான விலை தான்.
குட்டி தக்கன நல்லா இருந்துச்சு.
எப்போ விற்பனை?
இல்லை, இப்போ நாங்கள் ஒரு வருஷம் வளர்த்தோம்.
கண்டிப்பா ஒரு வருஷம் வளர்த்துருவீங்க, அடுத்த பக்ரீத்துக்கு தான்.
ஆமாம், பார்க்குறது.
சரி. நீங்க என்ன எவ்வளவு ஆடுகள் பிடிச்சிருக்கீங்க? எல்லாம் பெரிய பெருசா இருக்க.
ஆமாம், நாங்கள் பிடிச்சது 6, 7 மாதம் 8 மாதம் இருக்கும்.
சரி, 8 மாசம் குட்டி.
ஆமாம்
எல்லாமே கொம்பு வந்துட்டு நல்ல பருங்குட்டியா இருக்கு, பருங்கால் குட்டியா இருக்குண்ணே.
ஆமாம், வருங்கால குட்டியா.
சரி, என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க 8 மாச குட்டியை?
ம். எனக்கு விலைக்கு விற்காக பிடிச்சிட்டு வந்து வளர்த்து பெருசாக்கி கொண்டு வந்து விற்றுருக்கோம்.
பெருசாக்கி தான் விற்பீங்க, உடனே விற்க மாட்டீங்க.
ம். ஆஹா.
எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை?
இப்போ 6 மாதம் 5 மாதம் வளர்க்க வேண்டியதான்.
ம்.
ஆமாம்.
தீவனம் மெயினாக என்னென்ன போடுறீங்க?
தீவனம் தவிடு புண்ணாக்கு பருத்தி விதை அகத்தி கொலை.
ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு என்னென்ன செலவாகும்?
குட்டிக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா செலவாகும்.
ஒரு நாளைக்கு அதுலேருந்து 50 ரூபா செலவாகி அதுக்கு மேலே நம்ம காசை எடுக்கணும், வளர்த்த காசை
ம். அதுக்கு மேலே லாபத்தை பார்த்து மேய்ச்ச கூடி சம்பளம் கூடி லாபம் கூடி எல்லாத்தையும் பார்க்கணும்ல, எல்லாம் எடுக்கணும்ல.
எல்லாம் எடுக்கணும்னே. சரி, இது ஒரு ஜோடி என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
எதுக்கு சோடி 20 ரூபா.
அவங்க சொன்னது ஓவியா?
யார் சொன்னது? நாங்கள் வேலைக்கு விற்று 20 ரூபா.
நீங்க தான் கொண்டு வந்து வித்திருக்கீங்களா? அப்போ அப்படி சொல்லுங்க.
நாங்கள் வந்து விற்றுருக்கோம். ஆமாம், நாங்கள் விற்றுருக்கோம் வியாபாரிக்கு.
நீங்க தான் வித்திருக்கீங்க. முதல்ல எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு குறைச்சி கொடுத்தீங்க?
எதுக்கு மொதல் சோடி 23 ரூபா சொல்லி இதில் 20 ரூபா கொடுத்துருக்கு.
ம்.
அண்ணே, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
சரி, எவ்வளோ குட்டிகள் வாங்க வந்தீங்க, எப்படி?
குட்டி நாங்கள் ஒரு 10 குட்டி எடுக்க வந்தோம்.
சரி,
இன்னைக்கு விலை கிராக்கி அமைஞ்சதுனால ஒரு 4 குட்டி தான் எடுத்தோம்.
4 இங்க நிறைய கிடக்கு.
இது 4, இந்த ஒண்ணு 4 குட்டி அந்த அண்ணன் குட்டி.
ஓ, இவங்க குட்டி கிடக்கோ. இவங்க நல்ல அருமையான குட்டி பிடிச்சிருக்காங்களே. எங்கிட்டு திருப்புங்கண்ணா, மூஞ்சி திருப்புங்கண்ணா குட்டிய.
ஏன்னா இது விலை கூட அந்த குட்டி, நம்ம குட்டி பெருங்குட்டி.
குட்டியா பார்க்க நல்ல பட்டர் பிஸ்கட் மாதிரி இருக்கா இது குட்டி, அண்ணன் பிடிச்ச குட்டி.
ஆமாண்ணே.
இது ரெண்டும் ஜோடி எவ்வளவு?
எதுண்ணே இது ஜோடி 15 ரூபா.
ஜோடி 15 ரூபா.
ஆமா,
சூப்பர் கலர், அருமையா இருக்கு. ஒரு பொட்டு அழுக்கு இல்லாம இருக்கு. ஜோடி 15. வேற நீங்க வாங்கின குட்டி
இந்தா இருக்குண்ணே நம்ம வாங்கினது ஜோடி 13 ரூபா அது.
ஜோடி 13.
ஆமா.
சரி, அப்ப நீ நினைச்ச விலை என்னது இந்த குட்டிக்கு? நினைச்ச விலை என்னது?
ஏன்னா இது என்ன 10 ரூபாய்க்கு வாங்கலாம்.
ம், கிராக்கி தான்.
இன்னைக்கு விலை கிராக்கிதேன். ஆமா.
சரி சரி, ஏன் இந்த பொட்டுக்குட்டியை செலக்ட் பண்ணி வளர்க்குறீங்க?
ஏன்னா நம்ம பக்ரீத்து நோம்புக்கு அடுத்த வருஷம் நோம்புக்கு கொண்டு வந்து.
ஓ, ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஆமா, ஒரு வருஷம் வளர்ப்பு.
எல்லாரும் 3 மாசம் வளர்ப்பு, 4 மாசம் வளர்ப்புங்க.
இல்லை இல்லை, நம்ம வந்து வருஷ கணக்காக வளர்க்குறது.
ஆ ஆ.
ஆமா.
அப்படி வளர்த்து வித்தா நமக்கு ப்ராஃபிட் இருக்கா எப்படி?
லாபம் இருக்கு.
தீவன செலவு போக எல்லாம் போக கிடைக்குமா?
எல்லாம் தீவனம் போக இது தனியாக ஒரு ஆள் பார்க்கணும்.
ம்,
ஒரு வருஷம் கண்டு வளர்த்து கொண்டு வந்து கொடுத்தா காசு.
காசு இருக்கு. ஏன் இந்த குட்டியை செலக்ட் பண்றீங்க?
ஆமா, காசு இருக்கு. இந்த குட்டி இப்போ அதானே எல்லாருமே விரும்புறாங்க, கலர் குட்டின்னு.
ம் ம் ம்.
ஆமா, எல்லாம் கலருக்காண்டி தான் இன்னைக்கு ரூபா, குட்டிக்கு ரூபா இல்லை, கலருக்காக தான் ரூபா.
ஆ ஆ, கலருக்காக தானே.
இது நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் சிட்டாங்கூர்லேருந்து வரோம்ண்ணே.
சரி.
இன்னைக்கு பொட்டு குட்டி வாங்கலாம்னு தான் நம்ம எட்டயபுரம் சாதி வந்திருந்தோம்.
ம்,
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
சரி.
ரேட்டு ரொம்ப கொஞ்சம் கூட சொல்கிறாங்கண்ணே. இன்னைக்கு வந்து ரேட்டு விலைவாசி பார்த்தா கூட, குட்டி விலை கொஞ்சம் கூட தான் இருக்குது.
ஆ சரி, எவ்வளோ குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 25 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்ண்ணே.
சரி, எல்லாமே பொட்டு தானே?
15 குட்டி தான் வாங்கியிருக்கோம். எல்லாமே பொட்டு குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகளா வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் 3 மாதம் குட்டி வாங்கியிருக்கோம்.
3 மாதம் குட்டி.
ஆமாம்,
ஆ, ஓரளவு குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
குட்டி வளர்த்து அனுபவம் இருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற 20 குட்டி இருக்குது, வீட்டில் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி
நாங்கள் பொட்டு குட்டி வாங்க வளர்க்கணும்னு ஆசை.
சரி சரி.
அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம எட்டயபுரம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஏன் இந்த பொட்டு குட்டியை வாங்கி செலக்ட் முட்டுக்காக என்ன?
முட்டைக்காக ரெடி பண்ணலாம்.
சரி சரி சரி. என்ன விலை சொல்லி எவ்வளோ குறைக்க முடியும்? 16 சொல்லி
16 சொல்லி 13.5 தான் முடிஞ்சிச்சு. ஆமாம், அண்ணனும் சேர்ந்து வந்தார்.
13,500 ரூபா ஜோடி.
அண்ணனுக்கும் 10 குட்டி வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி, இல்லை வாங்கி அங்கே போய் விற்பீங்களா எப்படி?
இல்லை, நம்ம வளர்க்குற அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு நம்ம கொடுப்போம்.
ஓ, அப்படி கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஒரு வருஷம் வந்து பக்ரீத்துக்காக கொடுப்போம்.
சரி, இந்த பக்ரீத் இந்த வளர்த்து குட்டிகள் அடுத்த வருஷம் வளர்த்து விட்டா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் கண்டிப்பாக இருக்குது.
ஆ
கண்டிப்பாக லாபம் இருக்குது. லாபம் இல்லாமல் வளர்க்க முடியாது. லாபம் இருக்குது, இருக்குது, லாபம் இருக்குது.
ஆ, இருக்கு என்ன?
இன்னும் மறுபடியும் வந்து வாங்குவீங்களா? இல்லை இதான்
ஆமாம், அடுத்த வாரம் திருப்பி ஒரு அடுத்த வாரம் வருவோம் கண்டிப்பாக வருவோம்.
வருவீங்கண்ணே?
அடுத்த ஒரு பேட்ச் வந்து வருவோம்.
மொத்தம் ஒரு பேஜில் எவ்வளோ வளர்ப்பீங்க?
நான் 100லேருந்து 150 குட்டி வரைக்கும் வளர்ப்போம்.
வளர்ப்பீங்க. இந்த மாதிரி பொட்டுக்குட்டி வாங்கி வளர்த்து பக்ரீத்துக்கு விற்கிறது லாபம் இருக்கு.
லாபம் இருக்குது, கண்டிப்பாக லாபம் இருக்குது. லாபம் இல்லாமலாம் யாரும் வாங்கி விற்க மாட்டாங்க. லாபம் இருக்குது.
இல்லை, பெரும்பாலும் மயிலம்பாடி தானே வளர்த்து விற்கிறாங்க.
மயிலம்பாடி வாங்கினா அது எங்கள் வீட்டில் இருக்குது, அதெல்லாம் போட்டு குட்டி வாங்கி.
சரி, பல்லு போடாத குட்டிங்கண்ணே வளர்ப்புக்கு வாங்கிருக்கீங்களோ?
வளப்புக்கு வாங்கிட்டு போறோம் சண்டைக்கு.
முட்டுக்காக என்ன? பக்கத்துல வைங்க.
மதுரைக்கு
எந்த ஊர்ல இருந்து வரீங்க இன்னைக்கு?
மதுரை கருமாத்தூர். நிறையா குட்டி வாங்க வந்தோம், விலை கொஞ்சம் அதிகமா இருக்கு.
சரி,
சரி அது ஒன்று வாங்கிட்டு போகணும்னு வந்துடும்.
ஒன்று வாங்கினாலும் நல்லா சிறப்பாக வாங்கியிருக்கீங்களே.
ஆமா ஆமா,
இது எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கியிருக்கீங்க?
18 சொல்லி 16 சொல்லி முடிஞ்சிருக்கு.
18 சொல்லி 16க்கு முடிஞ்சிட்டு. என்ன கணக்கில் வாங்குனீங்க 16?
வளர்ப்புக்கு தானே, வளர்ப்புக்கு கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது.
வளர்ப்புக்கு கூட குறைய பார்க்கல,
10-500 கூடும் குறையும், வளர்ப்பு கணக்கு பார்க்கக்கூடாதுல்ல.
பிடிச்சிருக்குன்னு பார்த்து வாங்கிட்டியானே?
ஆமா ஆமா,
சரி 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 சரி. நல்லா இருக்கு, நல்லா நல்ல பருங்கால் குட்டி. வேற என்ன இல்லை, முட்டுக்குன்னு பார்த்து வாங்குறது எப்படி வாங்குவீங்க பார்த்து?
நெட்டு உயரக்காலு தலை மூஞ்சி முக லட்சணம் பார்க்கணும்.
சரி, நல்லா இருக்குண்ணே. இப்போ போன உடனே பயன்படுத்திடுவீங்களா இல்லை நாளாகுமா?
போய் நீ கொம்ப பிடிக்கும் கொஞ்சம் ஒரு மாசம் தயார் பண்ணணும்.
தயார் பண்ணணும்ண்ணே, அப்போ அதுக்கப்புறம் தான் பயன்படுத்த முடியும்.
ஆமா,
எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம்?
விலை கொஞ்சம் அதிகம் தானே, கடுப்பாக தான் இருக்கு.
அதிகம் தான்.
இப்போ பக்ரீத் முடிஞ்சுல, அதுல இருந்து விலை கொஞ்சம் குட்டி பூரா ரொம்ப கிராக்கியா தான் இருக்கு.
கிராக்கியா தான் இருக்கு.
எங்களுக்கு சுரண்டில இருந்து வரோம்.
சுரண்டை நல்ல கரும்புட்டில் அட்டகாசமா பிடிச்சிருக்கீங்களே, ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை மாதிரி.
ரெண்டு ஒரு தாய் பிள்ளை மணி நல்லா ஒன்னோட இருக்கும் சார்.
அட்டகாசமா இருக்கா சார். ஒரே வியாபாரிட்ட வாங்கினதா?
ஆமா, ஒரே அவர்கிட்ட இருக்கு.
ரெண்டு கடா குட்டி சூப்பரா இருக்கு.
ரெண்டு கிடா குட்டி.
என்ன விலை இது சொன்னாங்க, என்ன விலை கேட்டு வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டு குட்டியும் ஒரு குட்டி 9,000 நாங்க 7,500 ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, ஒவ்வொரு குட்டியும் 7500. ஒரு குட்டி வித்தியாசமான கலர்ல ஒண்ணு வாங்கியிருக்கீங்களே, கொட்டையா கடாவா?
ஆமா, மயிலம்பாடி குட்டி. மயிலம்பாடி.
மயிலம்பாடி. இது மயிலம்பாடியா?
இது கிடாதான், கிடாதான். ஆமா,
பால் குடிக்கணுமா எப்படி இறக்கடிக்குமா?
இறக்கடிக்கு.
இறக்கடிக்கும். என்ன ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்க ஆசைக்கா?
ஆமா, ஒண்ணுதான்.
நான் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கேன், எவ்வளவு சொன்னாங்க?
3500 ரூபா சொன்னாங்க, 3 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
3000 ரூபா, 3500 சொன்னதை 3000 ரூபா, 500 ரூபா குறைச்சு வாங்கியிருக்கேனே.
ஆமா
நல்ல கலர், வித்தியாசமான கலரு, கருப்பு இதுல இருக்குன்னா அடியில.
ஆமா.
சூப்பர். இன்னும் வேற எதுவும் பாக்குறாப்புல இருக்கா? அப்படி அவ்வளவுதானா?
இல்ல இல்ல இல்ல.